ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லைவ் போட்டிருக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் my friends. Hi friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு லைவ் போடுறோம் போடுறேன். டைமே இல்லை லைவ் போட. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் போட்டிருக்கோம். ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பார்க்குறவங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள்.
பின்னாடி மைக் சவுண்ட் கேட்குது, அது காப்பிரைட் வந்து அதான் அப்பப்போ மைக்கை ஆஃப் பண்ணிடுறேன் வேற. ரொம்ப நேரம் ஆச்சு லைவ் போட்டு, எப்படியும் ஒரு மாதம் இருக்கும் நான் லைவ் போட்டு. சரி எப்பாவது கொஞ்சம் போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு தான் வந்தேன். சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மளை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னா, ஏமாத்துறவங்க மத் ஏமாத்துறவங்க வந்துட்டு இந்த உலகத்தில் வந்துட்டு மதிப்பும் மரியாதை எல்லாரும் முன்னாடியும் நல்லவங்களாகவும் காட்டிக்கிறாங்க. ஆமாம், அதே வந்துட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்ம இருக்கணும், யார்கிட்டையும் எந்த ஒளிமறைவும் இல்லாம உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடி ஃபேக்கானவங்களா, ஒரு பொய்யானவங்களா தோன்றவங்க முன்னாடி நம்ம வந்துட்டு உலகம் பாருங்கள் எப்படியெல்லாம் போயிட்டுருக்குதுன்னு. ஏமா அதாவது பொய் சொல்லி ஏமாத்துறவங்க தாங்க உலகத்தில் மதிப்பு. நம்ம எல்லாரும் போலும் நம்ம வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கணும். நம்ம வந்துட்டு யார்கிட்டையும் எது மாதிரி கூட எல்லாத்துட்டையும் உண்மையான அன்பும் பாசமும் காட்டணும் அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட நம்ம என்ன பண்ணுறோம், மட்டம் தட்டி நம்மளை கீழே தள்ளிடுறாங்க. நேர்மையாக இருந்தாலே நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகத்தை தான் நம்மளோட மதிக்காத உலகத்தை வந்து வாழ்ந்துட்டு வரோம். நம்ம மதிக்க மதிக்காத உலகத்தை நம்ம வாழ்கிறப்போ எப்படிலாம் நம்ம வாழணும் அப்படிங்கிறது வந்து நம்ம தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கணுங்க.
Friends like thank you. எந்த ஊர் எந்த ஊர்லேருந்து லைவ் போடுறீங்க சொல்லுங்கள். நான் வந்து திருச்சி மாவட்டம் பிரதர். திருச்சி மாவட்டத்துலேருந்து தான் நான் லைவ் போட்டுட்டு இருக்கிறேன். பிரதர் நான் வந்து திருச்சி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் பிரதர். திருச்சி மாவட்டம் தான் லைவ் போட்டுட்டு இருக்கிறேன் பிரதர். லைவ்ல ஆள் இருக்குது, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேங்க, கேமரா பார்க்கல. லைவ் வந்து திருச்சி மாவட்டத்துலேருந்து போட்டுட்ருக்குறோம். ஓகேங்களா? கேட்குதுங்களா பேசுகிறது? திருச்சி மாவட்டத்துலேருந்து லைவ் போட்டுட்ருக்குறோம் பிரதர். வாய்ஸ் கிளியராக வருதா? டவர் சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். பட் பாருங்க, வாய்ஸ் கிளியராக வருதான்னு. கொஞ்சம்.
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கிறீங்க? சமைச்சு போயிட்டு இருக்கேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வாங்க ராணி சிஸ்டர், சாப்பிடலாம். ம். மாவு பாக்கெட் வாங்க சிஸ்டர். மாவை சரி பண்ணிடுவோமா? ஓகே, போதும்.
சேனல் உள்ளே சென்று பார்த்தேன். அருமை, மிகவும் சூப்பராக உள்ளது. கண்டிப்பா உனக்கு சப்போர்ட் பண்றேன். இனிய அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். நான் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். என் பேரு பிரியா அண்ணா. என் பேரு பிரியா அண்ணா. நாலாவது packet. Advance you happy Pongal sister. Rani sister, இனிய ஹாப்பி பொங்கல். வீட்டில் எல்லாத்துக்கும் நான் இனிய பொங்கல் வாழ்த்து சொல்லிருங்க. நந்தகுமார் அண்ணா, உங்கள் ஃபேமிலி உள்ளவங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்னு சொன்னேன்னு சொல்லிருங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? நான் விழுந்துருச்சா? சரி, நீ ஓடு ஓடு, ரெண்டு பேரும் ஓடலையே. அத்தை தான் சாமி தள்ளி விட்டாங்க.
உங்களுக்கு இட்லியா தோசையா? ஆமா, தோசை வேண்டாமா? தோசை. எனக்கு மூணு பசங்க சிஸ்டர். மூணு பசங்க, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. பெரியவன் வந்துட்டு யூகேஜி போகிறான், சின்னவன் எல்கேஜி போகிறான். பாப்பா இப்போ தான் ஒன்றரை வயசு ஆகுது. பெரியவன் பேர் சிவலிங்கேஸ்வரன், சின்னவன் பேர் சந்தானகிருஷ்ணன், பாப்பா பேர் யோகதர்ஷினி. சிஸ்டர் எனக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. பெரியவன் வந்து யூகேஜி போகிறான், சின்னவன் வந்துட்டு எல்கேஜி போகிறான். பாப்பா ஒன்றரை வயசு ஆகுது. பெரியவன் பெரியவன் பேர் வந்து சிவலிங்கேஸ்வரன், சின்னவன் பேர் வந்து சந்தானகிருஷ்ணன், பாப்பா பேர் யோகதர்ஷினி. ஓகேங்களா? குரல் கரகரப்பா இருக்கிறதா தெரியலையே, நெட்டு ப்ராப்ளமாக இருக்கும்னா. கோயில்பட்டிலேருந்து ஜிஜி மோகன் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம், மாலை வணக்கம். இப்போ குரல் கிளியரா கேக்குதா? வீட்டுக்குள்ள இருக்கும் அப்படி இருந்திருக்கலாம். இப்போ குரல் கிளியரா கேக்குதுங்களா? அண்ணா வீட்டுக்குள்ள போய் இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்துடுறேன். லைட் மோட் போட்டு ஆன் பண்ணுங்க.
இப்போ குரல் கேட்குதுங்களாண்ணா? ஓகே, சமைக்கணும், உள்ளே போயிட்டு வரேன். அப்படிதான் நினைக்கிறேன். நெட்ஒர்க் ப்ராப்ளம் ப்ராப்ளம் வீட்டில் நெட்ஒர்க் வந்து அதிகமாக கிடைக்காது. நான் வீட்டுக்கு வந்து சமைச்சிட்டு இருக்கேன். இப்போ பேசுனது நான் வெளியே நின்று பேசுனேன். இட்லி ஊற்றி வச்சோம். வாங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க, இட்லி சாப்பிடலாம். என்னம்மா அது அப்படிதான் எடுக்கிறதுனால கொஞ்ச நேரம் வலிக்குமா, அப்புறம் சரியா போயிருமா? இதுக்கெல்லாம் அழுவாங்க. விளையாடுங்க போங்க, வெளியே போய் விளையாடுங்க. தம்பி
தம்பி வழிமண்டல
சரி, அமைதியா இருக்கும். இட்லி ஊற்றிடுறேன். இட்லி ஊற்றிட்டு எல்லாத்துக்கும் தோசை ஊற்றுறேன். முதல்ல தாத்தாக்கு இட்லி ஊற்றிடுவோம்.
அம்மனுக்குமா
நமக்குள்ள என்ன வேணும்? உனக்கு பிடிச்சது? சரி, புளி சாப்பாடு தான் பிடிக்கும்ல, இப்ப தோசை பிடிக்குங்கிற
புளித்தோடு வைக்கிறியா?
அதான் எனக்கும் தெரியல.
புளித்தோடு வைக்கிறியா?
ஏ வா, உனக்கு மட்டும் ஸ்பெஷலா புளி சோறு வைக்கிறாங்க. உனக்கு புளிச்சோறுன்னு சொன்னா உனக்கு புளிச்சோறு வேணும். அப்படிதான் போல.
உனக்கு என்ன? நீ தெரியும் புளித்தோடா சாப்பிடுறியா?
ஏய் ஏய் ஏய், கரகரப்பா இருக்கா? என்ன பண்றீங்க? இட்லி ஊற்றி வச்சுட்டு வெளியே போயிடுறேன். இட்லி ஊற்றி வச்சு அடுப்பத்து வச்சனா இல்லையே, வச்சுருவோமா? அடுப்பத்தை வைக்காம எப்படிங்க?
ஓகே, வாங்க வெளியே போகலாம். ஆமாம், சனி பிரதோஷம் கோயில் போகலான்னு பார்த்தோம், முடியல, போக முடியல. இப்போ ஃபேமிலியோட சனி பிரதோஷம் கோயில் போயிட்டு வாங்க எல்லாரும். ஆறு முகத்தோன்றும் அழகிய வேல் தோன்றுபவன் ஏறுமயில் தோன்றும் எழில் தோன்றும் சிறுவரு சூரன் முடிய துணிந்தேன் திருப்புகலி பாரில் வந்து பால் வெற்றிவேல் முருகா அரோகரா. அதான் என் பொண்ணு. பாருங்க எப்படி அமைதியா இருக்கு. அதான் என் பொண்ணு சரியான சேட்டை. விட மாட்டாங்க. ஓட பந்தல சாப்பிடுது. தங்கம் யாருமே ஆடு தங்கமா? ஏற்காலே சரியான சுட்டிக்காரி. நாளை வரை அண்ணா, தேங்க்யூண்ணா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ணா. எங்க குட்டி போட்டாருங்க, குட்டியை தூக்கி விட்டு போட்டாங்க. இங்க சரி பாப்பா குட்டி, பாப்பா குட்டி இங்க உன்னாலதானே பாப்பா குட்டி உள்ள பிடிச்சி விட்டாங்க. ஆ போச்சா? என்ன பண்ணீங்க பாப்பாவை? ம் அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. அதான் சேட்டை பண்ணுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு லைவ்ல பார்ப்போம். Thank you.